வீட்டில் மனைவி கணவனை கூப்பிட்றாங்க. அவரும் வந்து நிற்கிறாரு. ஏங்க பக்கத்து வீட்டில் போண்டா கொடுத்தாங்க, அந்த டிஃபன் பாக்ஸை கொண்டு கொடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்னது, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரதா? என்ன என்னாடி சொல்கிற, எனக்கு வேறு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குதுடி, நிறைய வேலை இருக்குடி அப்படிங்கிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, நேற்று போண்டா சாப்பிடும்போது மட்டும் நல்லா இருந்துச்சா, போங்க போய் கொடுத்துட்டு வாங்க போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவர் தலையை சொறிகிறாரு, என்ன அவரோட தொல்லை தொல்லையாக இருக்குது அப்படின்ட்டு. உடனே சரிங்க பக்கத்தில் மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தெரியுது, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு இப்படி மீன் குழம்பு கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் நான் செய்ய முடியாது, வேணா நீ அந்த டிஃபன் பாக்ஸை மட்டும் கொடு, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன், எனக்கு வேறு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குடி அப்படிங்கிறாரு. உடனே போய் வாங்குற டிஃபன் பாக்ஸை, போங்க மீன் குழம்பு வாங்க முடியாதாம்மா அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க. உடனே கணவர் பார்க்குறாரு மனைவியை, என்ன இவ இப்படி இருக்கிறா அப்படின்னு யோசிக்கிறாரு. எனக்கே ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது, ப்ராஜெக்ட் ஒர்க் செய்கிறவனை போய் மீன் குழம்பு வாங்க சொல்கிறான், போடி அப்படிங்கிறாரு.